எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்க மாலதி அக்கா அவங்க பொண்ணுக்கு நாப்கின் வாங்குறதுக்காக கடைக்கு போகிறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கடையில் போய் வாங்க போகிறீங்களா? கடையில் இருக்கிற நாப்கின்னால என்ன பாதிப்பு வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதில் என்ன பொருள் சேர்க்கப்பட்டிருக்குன்னு தெரியுமா? இது வரைக்கும் அதை எதையாவது பார்த்து வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். பார்த்து எதுக்குமா வாங்கி கொடுக்கணும், நாப்கின் தானேம்மா, அது என்ன வச்சுட்டு தூக்கி போடுற பொருள் தானே அப்படின்னு சொன்னாங்க. என்னது வச்சுட்டு தூக்கி போடுற பொருளா? கர்ப்பப்பையும் அதே மாதிரி நாளை பின்ன தூக்கி போடுறதுக்கு வழிவகுக்கிறதுக்கு முக்கிய காரணமே அந்த நாப்கின் தான். இதை சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. இந்த தகவல் நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லுங்கள். கர்ப்பப்பையில் புற்றுநோய் வர்றதுக்கும், மார்பகத்தில் புற்றுநோய் வர்றதுக்கும், நீர்க்கட்டி பிசிஓடி பிரச்சனை வர்றதுக்கும், இர்ரெகுலர் பீரியட் வர்றதுக்கும், வெள்ளைப்படுதல், இச்சிங்கு, இரிட்டேஷனு, இன்னும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் அந்த ஒரு நாப்கின் தான். கடையில் வாங்குற நாப்கின்னு உங்களுக்கு தெரியுமா? இது நான் சொல்லலை, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே பிளாஸ்டிக்னால வரக்கூடிய அத்தனை பாதிப்பும் பெண் ஒரு பிறப்புறுப்பில் யூஸ் பண்ண போட அந்த நாப்கின்ல இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களோட பெண் பெண்ணோட கர்ப்பப்பையை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதை வெட்டி எறியணும்னு ஆசைப்படுறீங்களா? அந்த பெண்ணோட ஆதாரமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா பெண்ணுக்கு ஆதாரமே தாய்மைன்ற அடிப்படை தான். அந்த அடிப்படையை தொலைச்சிட்டு உங்கள் பொன் குழந்தைய வளர்த்து என்ன பண்ண போகிறீங்க? அதனால இப்போ இருந்தே விழிச்சுக்கோங்க. உங்கள் பெண்களுக்கு ஃபெமி நாப்கினை மட்டும் வாங்கி கொடுங்க. ஏன்னா இதில் காட்டன் இருக்குது, அஞ்சு டெக்னாலஜி இருக்குது. அவள் ரொம்ப பீரியடை ஆத்மார்த்தமாக உணர்ந்து டெய்லி எப்படி அவள் இருக்காளோ அதே மாதிரியான உணர்வோடு அவள் இருப்பாள். நிறைய பெண்கள், லட்சக்கணக்கான பெண்கள் உபயோகப்படுத்தி ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க.